எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு புதிய தலைப்பு, குறிப்பாக இந்த வீடு வீடு அளவு, அதாவது ஒரு வீட்டை நாங்கள் கட்டுறேன்டா, இலங்கை இந்தியாவில் ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன். வீடு அமைக்கிறதா இருந்தால் அதுக்கான ஒரு அளவை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அதாவது ஆகக்கூடியது, அதுக்கு அதுக்கு மேற்பட ஒரு வீட்டை அமைக்க முடியாது என்ற ஒரு எல்லை வரம்பை அரசாங்கங்கள், அதாவது தமிழ்நாட்டு அரசு அரசாக இருந்தால் என்ன, இலங்கை அரசாக இருந்தாலும் அதை சட்டப்படி கொண்டு வரலாம்ன்றது என்னுடைய ஆலோசனை. அதுக்கு நான் முதல் மக்கள்கிட்ட மக்கள் எப்படி நடந்து கொள்ளணும், முதல் அந்த சட்டத்துக்கு வர முதல் மக்கள் எப்படி அந்த வீடமைப்புகளை உருவாக்கணும்ன்றதில் என்னுடைய சிறிய கருத்தை, மிக முக்கியமானது, இது மிக முக்கியமான விஷயம். அதை பற்றி நான் சுருக்கமாக சொல்கிறேன். விரிவாக சொல்கிறதுக்கு நீங்கள் தான் அந்த விரிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக வந்து இப்போ என்னுடைய ஒரு அளவு வந்து அம் அறுபது அறுபத்தி ரெண்டு சதுர மீட்டர். நாங்கள் மீட்டரில் தான் இப்போ இலங்கையிலும் எல்லாரும் பாவிக்கிறோம். ஆனால் முழம் அடி என்றெல்லாம் ச வச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையில் நாங்கள் மீட்டரை தான் வேகமாக பாவிக்கணும். அந்த அடி அடி முழம் இதுகளெல்லாம் விடுறது நல்ல நினைக்கிறேன். மீட்டரில் வந்து அதாவது மூன்று பிள்ளை என்னுடைய என்னுடைய எல்லை வரம்பு ஒரு உலகம் முழுவதும், நான் இலங்கைக்கு இந்தியாவுக்கு கதைச்சாலும் நான் உலகம் முழுவதும் சனத்தொகை கூடிக்கொண்டு போகக்கூடாதுன்றதில் கவனமாக அதை யோசித்து கன ஆண்டுகளுக்கு முதலே நான் முடிவெடுப்பேன். அப்படி முடிவெடுக்கல ரெண்டு பிள்ளைகள் தான் அந்த அளவு. தற்செயலாக பிரத்யேகமாக விருப்பமாக இருந்தால் சிலர் கூட பெற்றுக்கொள்வார்கள். அது அவர்களுடைய தனி உரிமை, மனித சுதந்திரம் என்றெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த உலகம் வந்து நாங்கள் சமூகமாக தான் வாழ்கிறோம். எங்களோட இஷ்டத்துக்கு நாங்கள் கூட பிள்ளைகளை பெறுவதன் மூலம் அந்த இயற்கை வளம் பாதிக்கப்படுமான்றதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். முக்கியமாக சூழல் மாசடைகிறது. கனவேர் சூழல் மாசடைகிறதுல பல்வேறு கருத்துக்கள் வச்சிருப்பார்கள். நான் கூடுதலாக இந்த சனத்தொகையில் மிகவும் கவனம் கொள்ளுவேன். அதாவது இரண்டு பிள்ளை, ஒரு பிள்ளை பெறுதல், ரெண்டு பிள்ளை பெறுதல், மூன்று பிள்ளை பெறுதல், இதுதான் என்னுடைய கடைசி கடைசி பார்டர், அதாவது கடைசி எல்லை நினைக்கிறேன். இந்த இந்த மூன்றாவது பிள்ளை ஒரு பத்து வருடத்துக்கு பத்து வருடத்துக்கு சனத்தொகை கூடுமா இருந்தால் நாடு கதியாக அபிவிருத்தி அடையணும். அப்போ மக்கள் தொகை கூடிக்கொண்டு போனால் வறுமைக்குள்ளே போவோம். அப்போ வறுமையோட கூடுதலான மக்களோட நாங்கள் வாழ்கிறதா, அளவான மக்களோட நிறைவாக வாழ்கிறதான்றது நாங்கள் எங்களுக்குள்ளேயே விவாதம் செய்து கொள்ளணும். என்னை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பிள்ளை ஒருவர் வச்சிருப்பாராக இருந்தால் ஆயிரம் இலங்கை ரூபாயில் ஆயிரம் ரூபா இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த பிள்ளை வச்சிருக்கிறவர் கொடுக்கணும். ரெண்டு பிள்ளைக்கு இருக்காது. ஆனால் அந்த ஐரோப்பா நாடுகள்லாம் மிக தவறாக நடந்து கொண்டிருக்கிறது. அது ஊக்கப்படுத்துகிறா என்ன இந்த சனத்தொகை குறைஞ்சிருமெண்டு. இப்போ நாங்கள் உலகளாவி பார்த்தோமாண்டா நாங்கள் ஒரு இனம் அல்லது இந்த இனம் நாங்கள் கூட பிள்ளையை பெறணும், அல்லது இந்த மதக்காரர் நாங்கள் கூட பிள்ளைகளை பெற்று வச்சுருக்கணும், இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்க இயலாது. இது வந்து அறிவான உலகமாக நாங்கள் வளர வேண்டியிருக்கு. பாதுகாப்பாக இருக்குது, சுகாதாரம், மருத்துவம், எல்லாருக்கும் கல்வி, வேலை வாய்ப்பு, வேலைன்னு சொன்னால் உற்பத்தி, உணவு உணவு எல்லாம் வேணும் எங்களுக்கு. அப்போ எனவே வந்து குடும்ப கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். இதை வந்து நாங்கள் தான் உணரணும். அரசாங்கம் இப்போ சீனாவில் மாதிரி ரெண்டு புள்ள தான் பெறலாம், ஒரு புள்ள தான் பெறலாம்னு சட்டம் கொண்டு வந்தால் நீங்கள் அப்போ அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அப்படி நாங்கள் இலங்கையில் இந்தியாவில் இன்னும் செய்ய இல்லை. ஆனால் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் மக்கள் அறிவாக நாங்கள் சிந்திக்கணும். அந்த வகையில் இப்போ நான் வீட்டுக்குத்தான் வாரேன். ஒரு வீடு அறுபத்தி ரெண்டு சதுர மீட்டரில் கட்டணும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக நிலத்தில் வீட்டை கட்டுறதை விட மேலே கட்டணும். மேலுக்குன்னு சொன்னால் மேல் மாடி, மேல் மாடின்றால் பல மாடி கட்டையில். ஏன்னாண்டா அந்த டொய்லெட் வசதி வந்து மலசல கூட வசதி வந்து ஐரோப்பா மாதிரி இல்லை, கொழும்பிலும் திருகோணமலையில் மட்டும்தான் இருக்குது. எனவே மேலே மேலே மலசல கூடத்தை வச்சாலும் அந்த குளிக்க கூசுக்கு தான் போகணும். அப்போ கடலுக்கு போகிறதோ இல்லை சுத்திகரிக்கிறதோ கொண்டு போய் கொட்டுறதோன்ற விஷயம் வந்து கொழும்பிலும் இங்கேயும் தான் சாத்தியம். எனக்கு அந்த முழுசாக கொழும்பில் எப்படி செய்கிறார்கள் என்ற முடிவு நான் முழுவதும் அறிய இல்லை. அது ஐரோப்பா மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சுத்திகரிக்கிற முறை வந்துட்டுதா அல்லது நேராக கடலுக்கு போகுதான்றது கடலுக்கு போகிறதா கொண்டிருக்கும். எனவே நான் இப்போ சொல்ல வந்த ஆக கூடினது எண்பது எண்பது சதுர மீட்டர் போடுறேன். ஆனால் கூடுதலாக அறுபதுக்குள்ளே தான், ஐம்பது அறுபதுக்குள்ளே நீங்கள் கட்டலாம். அதாவது ஒரு ஒரு நீட்டு ஒரு அரை எடுத்தோம்னு சொன்னால் நாலு மீட்டர் நீட்டும் மூன்று மீட்டர் அகலம் வடிவாக காணும். அப்போ மேலே நாலு ரூம், கீழே நாலு கீழே நாலு ரூம் வரும். அப்போ அதில் ஒன்று கிச்சன் குசினி, மற்றது வந்து டொய்லெட்டும் பாத்ரூமும் இது வரும், குளியலறையும் வரும். மற்றது வந்து ஒரு அறை ஃப்ரீயாக இருக்கும், மற்ற அறை வந்து கோல் கோலாக இருக்கும். அந்த கோலுண்டா சிறிய கோலாக இருக்கும். ஸோ இது எங்களுக்கு காணும். அதை விட வேணுமெண்டா ஒரு மீட்டரில் சுற்றி வர வீட்டை. நான் இது குறிப்பாக சொல்கிறது மரங்களை வெட்டுறதுக்கு. அப்போ பத்து லட்சம் வீடு ஒரு பத்து வருஷத்துக்கு பிற பத்து வருஷத்துக்குள்ளே ஒரு பத்து லட்சம் வீடு கட்டப்படுமா இருந்தால் சனத்தொகை கூடி விவசாய நிலங்களை தான் நாங்கள் பாவிக்கிறோம். பாலவினம் மாதிரி இடம்னு சொன்னால் மன்னார் பக்கங்களில் இருக்குது காஞ்ச நிலங்கள், அங்கே வீடு கட்டலாம் மண்ணை போட்டு. அப்போ விவசாயம் செய்கிறதுக்கு நாங்கள் பஸ்ஸில் தான் அந்த கமத்துக்கு கமத்துக்கு தோட்டம் செய்ய நாங்கள் போக வேண்டி வரும். அப்போ அதோடு சேர்த்து தோட்டம் செய்கிறோன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு குறிப்பாக யாழ் மாவட்டத்துக்குள்ளே வெளிநாடுகளில் இருந்து போய் வீடுகள் கட்டுறார்கள். பா அது நான் பாவம்ன்றது சொல்கிறதா அல்லது அவன் ஒரு ஆசை, அதை நான் அதை நான் சொல்ல வரையில் நான் அவர்களாக உணரணும் என்று நான் நினைக்கிறது என்னென்னு சொன்னால், அண்மையில் பார்த்த வீடு மரங்களையே வெட்டி போட்டு வேலியில் இருந்த கிளிசரியா மரங்களை எல்லாம் கிழுவ மரங்களை எல்லாம் வெட்டி மதிலாக கட்டியிருக்கிறேன். அப்போ மதிலுக்கான மூலதனம், மதிலுக்கான மனித சக்தி, அதில் வெயில் பட்டு தெறிக்கும். மற்ற முத்தம் வந்து புல்லு புல்லும் பதினஞ்சு இருபது வாழை நடக்கும் நட வேண்டிய இடத்துல அவைகள் வந்து கல் பதிச்சிட்டு கல் பதிச்சிருக்கிறேன். கார் விடுறதையும் சேர்த்து பின்னம் பெரிய பெரிய இடம் பெரிய இடம் நான் நினைக்கிறேன் ஒரு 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 அரை பாத்தி என்று வரலாம். இந்த எங்களுக்கு பாத்தி கணக்கு தெரியும் தானே உங்களுக்கு. நெல் நெல் செய்கிற இடத்துல தெரிஞ்சிருக்கும். ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு அதே அளவு வீட்டின் பரப்பளவு வெளியில் கல்லை பதிச்சிருக்கணும். ஸோ எனவே வந்து அந்த வாழை மரம் நடணும். ஏற்கனவே அதில் மரங்கள் தென்னையோ பனையோ ஏதோ ஒரு மரம் இருந்து தரிச்சு போட்டு வீடு கட்டுறார்கள். தமிழ்நாட்டில எல்லாம் பார்த்து நல்ல வயல்வெளியாக இருக்குது. அதில் ஒரு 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 பாத்திய ரோட்டுக்கரையோட மண்ணை கொட்டி வீட்டை கட்டுகிறோம். அப்போ எனவே வயல், அதாவது விவசாய நிலங்கள் இல்லாமல் போகிற எதிர்காலத்தில் ஒரு ஆபத்து இருக்குது. நாங்கள் அதை இப்போ நான் சொன்ன அப்புறம் நீங்கள் அதை வடிவாக சிந்திச்சு பாருங்கள். எனவே வந்து கீழே நாலரை மேலே நாலரை கட்டிட்டு ஒரு வெளியில் மேல் மாடிக்கு ஏறுறதுக்கு உள்ளுக்குள்ளாலும் வைக்கலாம் வெளியாலும் வைக்கலாம் படியை. இது சுருக்கமாக கட்டு கட்டினோம்டா இப்போ மூன்று பிள்ளைண்டா மேலே மூன்று பிள்ளையும் தாயும் தகப்பனும் படுக்க மேல் மேல் பக்கம் காணும். இங்கே இங்கே கீழே இருக்குது. தாராளமாக நாங்கள் படுக்கிற இடம் தெரியும் தானே உங்களுக்கு. ரெண்டு மீட்டர் நீட்டும் ஒரு மீட்டர் அகலத்தில் தான் அந்த பெட் இருக்கிறது. அவள் படிக்கிற ஒரு மேசை, ஒரு சிறிய உடுப்பு வைக்கிறதுக்கு அளவான ஒரு ஒரு அலுமாரி, மற்றது படிக்கிற மேசை அலுமாரி, மற்றது புத்தக அலுமாரி, புத்தக கபர்ட், அதாவது கபர்ட் ராக்கு என்று சொல்லுவேன் நான் நினைக்கிறேன், ரெகால், அது அதுவும் இருக்கிறதுக்கு வடிவாக போதும். மூன்று மூன்று மீட்டர் அகலம், ரெண்டரை காணும் ஓரளவு ரெண்டரை மீட்டர் நீட்டும் அகலமும் நாலு மீட்டர் நீட்டும். மேலே மேலே நீங்கள் அந்த இது போட கொங்கிரீட் மேலே போடக்குள்ள இரும்பு வச்சு கட்டைக்குள்ளே அது வந்து பெரிய அகலமாக இருக்க தேவையில்லை. என்னென்னு சொன்னால் சின்னனாக இருக்கைக்குள்ளே அங்கே இடிஞ்சு விழுமோ அப்படியான பயங்கள் இருக்காது. அப்போ கம்பி போட்டு சுருக்கமாக கட்டலாம். அதாவது மிக நான் சொல்கிற அளவு அறுபத்தி ரெண்டு அறுபது அறுபத்தி ரெண்டு சதுர மீட்டருக்குள்ளே நீங்கள் வீட்டு அமைப்பமாக இருந்தால் மிக குறைஞ்ச செலவு. மேல் கூரை வந்து அந்த ஃப்ளாகா த தட்டையாக இருக்கிற மாதிரி நாங்கள் செய்யலாம். கூரை வேணுமெண்டா அதில் சிறிய மண்ணை போட்டு மரங்களை வைக்கலாம். அப்படி இருக்குது நிறைய தமிழ்நாட்டில் கண்டிருக்கிறேன் இலங்கையை விட இங்கே. அப்போ மேல் கூரை என்று சொன்னால் அதுக்கு நிறைய செலவுகள் போகும். எனவே இது ஒரு முன்மாதிரி முன்மாதிரியாக வேறு ஓடு போடுற மாதிரி நாங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது இல்லை. நான் சொல்ல வந்தது மூன்று பிள்ளை மூன்று பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த வீட்டு அப்போ மரங்களை வெட்ட தேவையில்லை. மற்றது வெட்டி வீடு கட்டுறோம் அந்த அந்த நிலை ஏற்படுது. பெரிய வீடாக கட்டுறதுல ஒரு பதினஞ்சு வாழை வைக்கக்கூடிய அல்லது தென்னை மரமோ அல்லது வந்து அந்த வீட்டுக்கு பாதகம் இல்லாண்டா வாழை மரம் தான், அதனுடைய வேர் தாக்கம் இருக்காது. அப்போ அதை சுற்றி வைக்கக்கூடிய மரங்கள் நிறைய மரங்கள் அழிக்க போகிறோம். அது முக்கியமாக சூழல் மாசடைகிற விஷயத்துக்காகத்தான் நான் இதை கதைக்கிறேன். எனவே வந்து நாங்கள் சுருக்கமாக குறைஞ்ச நிலப்பரப்பில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு வீடு கட்டணும். பெரிய பெரிய வில்லாக்களாக பெரிய மாளிகை மாதிரி சினிமாவில் பார்த்து ஏங்கி இருப்போம் நாங்கள் எல்லாரும், ஓ இப்படி வீடு கட்டணும் அப்படின்னு. நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நாங்கள் ஓரளவுக்கு எங்களை ஒருத்தி அதை வந்து ஒரு அளவாக சின்ன வீடாக அளவான வீடாக நாங்கள் கட்டினா விவசாய நிலம் மிச்சம் பிடிக்கலாம். இவன் நீ நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு நாடு முழுவதும் ஒரு ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் குடும்பம் வருமா இருந்தால் ஒரு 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 வீட்டில் அதை வீட்டை கட்டைக்குள்ளே நாங்கள் வெட்டுற மரங்கள் ஒரு பத்து மரம் வெட்டுறோம் அல்ல அஞ்சு மரம் வெட்டுறோம்டா நீங்கள் பத்து லட்சத்தால் அதை பெருக்கி பெருக்கி பார்க்கலாம். அதே நேரம் மரங்கள் இல்லாமல் இருந்துட்டு இருந்தது மேட்டுக்காணி தான், அது ஓரளவு விவசாயத்துக்கு ஏற்ற நிலம் இல்லைண்டா நாங்கள் கட்டுறோம், மண்ணை போட்டு நாங்கள் மேலதிக மா மரங்களை வைக்கலாம். மரம்னு சொல்லிக்கல இல்லை சூழல் மாசடை நீங்கள் பயனுள்ள மரங்கள்ன்றது முக்கியம். வாழை தென்னை தென்னை அல்லது வந்து வேறு வேறு சிறு சிறு மா அப்படின்னு நிறைய வீட்டை சுற்றி மரங்கள் வைக்கலாம் தானே. அப்போ வீடு சின்னனாக இருந்தால் மிக பெருமானம். இது என்னுடைய ஒரு சுருக்கமான கருத்து. இது இது ஏன் ஏன் இதை இப்படி சொல்ல வேண்டி வந்ததுண்டா, அந்த அந்த அண்மையில் பார்த்த வீடுகள், இலங்கையில் கட்டுற வீடுகள் எல்லாம் வந்து பெரிய நிலத்தை பிடிக்குது. இது எனக்கு நீண்ட காலமாகவே இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு மாங்குளத்திலிருந்து முருகண்டிக்கு இடையில வலப்பக்கம் வந்து அந்த பரட்டக்காடு இருக்குது. அது அதில் கிரவல் கிரவல் எல்லாம் எடுப்பார்கள். அதில் வந்து வீட்டு திட்டம் ஒன்றும் கொடுக்கல. அப்படியான இடத்துல வீட்டு திட்டங்களை உருவாக்கி போட்டு வவுனிக்குளம் மாதிரி இடத்துல நாங்கள் போய் நெல் வெட்டலாம். அங்கே எங்களுக்கு வயல்காணி இருக்கும், வீடு வந்து இங்கே இருக்கும். அப்போ போ போக்குவரத்து கொஞ்சம் தூரம், ஆனால் பஸ் போக்குவரத்தில் மலிவான முறையில் போ வருவோம்டா அப்படி செய்யலாம். மற்றது ஒவ்வொரு காணியும் விவசாயிகள் அநேகமாக வீட்டோடு இருக்கிறபடியாக தோ வீட்டு தோட்டம் மேல் தோ மேட்டு பயிற்சிகை செய்கிறதுக்கு நாங்கள் வீட்டோடு இருக்கிறது எனக்கு விளங்குறது, அது வசதி தான். எனவே இதை பொறுப்புள்ள முறையில் நாங்கள் அந்த வீட்டை அளவோடு கட்டி நிறைய மரங்கள் வைக்கிறதுக்காக மரங்களை தரிக்காதீங்க, எக்காரணம் கொண்டும் தரிக்காமலே அந்த ஓரளவு சமாளித்து அந்த வீட்டை கட்டணும். அப்படி தரித்தா அதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டை சிறிதாக கட்டேக்கல அந்த மரங்களை வைக் வைக்கலாம். மற்ற மதிலெல்லாம் அவசரப்பட்டு இப்போ களவு, இப்போ அதுக்குள்ளே களவு வருது, மா மதில் பாதுகாப்பானதுன்னுட்டு நாங்கள் மதிலை கட்டுறோம். அப்போ நல்ல ஒரு ஊழலற்ற நல்ல அரசாங்கம் வரையக்கில் நல்ல ஒரு போலீஸ் அமைப்பு ஒன்று உருவாகல, அதாவது போலீஸுக்கு வயது என்ன சொல்கிறது, அளவு, உயரம் அதுகள் முக்கியம் இல்லை, நேர்மை முக்கியம். அந்த நேர்மையோட நிறைய போலீஸ் வருவார்களாக இருந்தால் லஞ்சம் இது நடக்காது, லஞ்சங்கள் நடக்காது. அப்போ அப்போ வந்து நாங்கள் பாதுகாப்பு வந்து எங்களுக்கு சாதாரண வேலி போகும். அதுக்காக மதில் கட்டி எல்லோரும் மதில் கட்ட வழிக்கிட்டால் அதனுடைய பவர் எனர்ஜி அந்த எங்களுடைய மனித சக்தி அந்த சிமெண்ட்டுக்கு எல்லாம் போகுது நிறைய. அப்போ களவுக்கு பயன்தான் நீங்கள் மதில் கட்டுறது தெரியும். ஸோ எனவே வந்து இது நான் சுருக்கமாக முடிக்கிறேன். அந்த எண்பது ஆக கூடினது அரசாங்கம் எண்பது என்று கொண்டு வர வேணும் சதுர சதுர மீட்டர். எண்ணெட்டு அறுபத்தி நாலு ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்றுன்னு வரும். ஒன்பது ஒன்பது நீட்டு ஒன்பது அகலம். நாங்கள் அதை மாற்றி நீள் சதுரம் நீள் சதுரமாக நாங்கள் வீடு கட்டுறபடியாக மற்ற அளவை குறைச்சி மற்ற அளவை கூட்டலாம். ரெண்டு மூன்று மீட்டரை மற்ற பக்கம் நீட்டத்துக்கு கூட்டலாம். எனவே வந்து சனத்தொகையில் நாங்கள் குடும்ப கட்டுப்பாடில் மிக கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. அதோடு சேர்த்து இதுவும் நாங்கள் மதத்துக்காகவோ மொழிக்காகவோ இனத்துக்காகவோ நாங்கள் வந்து சனத்தொகையை பெருக்க இயலாது. அது எந்த நாட்டுக்குமே நான் சொல்லு எல்லா எல்லா நாட்டுக்குமே அது பொருந்தும். இங்கே தான் இங்கேயும் இங்கேயும் பொருந்தும். ரெண்டு பிள்ளைக்கு கிண்டகேல் கொடுக்கலாமே தவிர மூன்றாவது பிள்ளைக்கு கொடுக்க தேவையில்லை. அந்த பணத்தை வந்து எத்தனையோ ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உதவிகளை செய்யலாம். மூன்றாவது பிள்ளை அது மாதிரி இருக்குது. அது மாதிரி பிரான்ஸில் வேறு மாதிரி இருக்குது, இன்னும் கூட அதில் இடையில இன்னும் கூட பெருங்கோண்ட மாதிரி. இது வந்து சூழல் மாசடைகிறதுக்கு மிக மிக முக்கியம் சனத்தொகை. உலக சனத்தொகை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், இப்போ இந்திய வசதியான நாடுண்டா பத்து பிள்ளைண்டா பத்து பிள்ளைக்கும் பத்து கார் வாங்க வேண்டி வருது, பத்து மோட்டார் சைக்கிள் வாங்க வேண்டி வருது. அது மாதிரி இது கூடும். அப்போ எனக்கு எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் ஒரு உலகத்தில் சனத்தொகை அப்போ போதிய அளவு உணவு இல்லைன்ற, உணவு இருக்குது பங்கிடப்பட இல்லைன்றது ஒரு தகவல் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் அது வேறு தலைப்பில் கதைக்கணும். அதே நேரத்தில் சூழல் மாசடைகிறதால உலகத்தில் மாற்றங்கள் வந்து வறட்சிகள் எல்லாம் வரப்போகுது. அப்போ நாங்கள் நிறைய பிள்ளைகளை பெற்று கஷ்டப்பட்டு வருந்தாமல் போசாக்குள்ள நிறைய உணவோட ஒரு குடும்பம் வளரணும்னு சொன்னால் இரண்டு பிள்ளை மூன்று பிள்ளை அளவானது. அதுக்கு அதுக்கு நான் சொன்ன மூன்றாவது பிள்ளைக்கு ஒரு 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 கொடுப்பனவை அரசுக்கு கொடுக்க வேணும் என்று இருக்க அதில் இறுக்கம் செய்யலாம் அரசு. ஆனால் அதை அதை நான் இப்போதைக்கு சொல்ல இல்லை. மூன்று பிள்ளை அளவானது என்று சொல்ல வாரன். அதில் முதல் நான் சொன்னதுக்கு காரணம் அப்படி ஒரு நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்படலாம். ஏனென்றால் சிறிய நாடு, இப்போ இலங்கையை மட்டும் எடுத்தோம்னா இப்போ சதுர கிலோமீட்டருக்கு இன்றைக்கு இலங்கை வந்து இருநூற்றி அறுபத்தொம்பது பேர் இருக்கிறோம். இங்கே வந்து தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் சதுர கிலோமீட்டர் இடம் நிலம். அப்போ இந்த மக்கள் தொகையை மக்கள் தொகையோட எட்டு கோடி அன்னளவாக எட்டு கோடியை நாம் பிரித்து பார்க்குற போது அது அஞ்சூற்றம்பது பேர், அறுநூறு பேர் வருது. மொத்த இந்தியாவை ஒன்று பார்த்தா அஞ்சூற்றம்பது பேர் சதுர கிலோமீட்டருக்கு. தமிழ்நாடு வந்து அறுநூறு பேர். அப்போ இது சீனா அப்படி இல்லை. சீனா மூன்று மடங்கு, சீனாவுக்குள்ளே மூன்று இந்தியாவை வைக்கலாம். எனவே வந்து இந்தியா நூற்றி முப்பத்தஞ்சு பேர் தான் சதுர கிலோமீட்டருக்கு சீனான்ற மக்கள் தொகை. மக்கள் தொகை மிக குறைவு. ஜெர்மனியில் கூட அப்படி பார்த்தா ஜெர்மனியிலும் ஒன்று ரெண்டு எழுபது ரெண்டு அறுபத்தொம்பது இருநூற்றி சாரி மன்னிக்கோணம் இருநூற்றி அறுபத்தொம்பது பேர் சதுர கிலோமீட்டருக்கு. ஆனால் சீனா வந்து நூற்றி முப்பத்தஞ்சு பேர். இப்படி கணக்கு இருக்குது. உலகத்தில் பங்களாதேஷ் தான் கூடிய சனத்தொகை, நெருக்க நெரிசல் நெரிசலானது. சிறிய நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மில்லியன் ஒரு ப பதினேழு பதினேழு கோடி. எனவே இந்த நில வீட்டின் அளவுகளை நாங்கள் மேலே நாலு ரூமும் கீழே நாலு ரூமும் மாதிரி மிக சிறிய அளவில் அறுபத்தி ரெண்டு அறுபது ஐம்பதில் கூட கட்டலாம். ஐம்பதில் கூட நாலரை எட்டரை மேலே நாலு கீழே நாலு வரும். அறுபதுண்டு வச்சாலும் பரவாயில்லை, வசதியாக கொஞ்சம் வசதி. நீங்கள் எண்பத்தொன்று எண்பது எண்பத்தொன்று வந்து கடைசி அந்த அரசாங்கம் சட்டமாக்குறேன்டா அதுக்கு மேலே கட்டக்கூடாண்டு இலங்கை அரசாங்கம் சட்டம் கொண்டு வரணும். தமிழ்நாடும் கொண்டு வரலாம், கொண்டு வரணும். அப்படி வரையக்குள்ள தான் நிலத்தை நீங்கள் மிச்சப்படுப்பீங்க. நிலம் விவசாயம் செய்கிற நிலத்தை நீங்கள் மண் போட்டு ஒரு விவசாய நிலத்தில் மண் போட்டு நீங்கள் வீடு கட்டுறதுன்றது வந்து எப்போவும் சிந்திக்கப்பட சிந்திக்கப்பட வேண்டியது, கவனமானது, ப கவலைப்பட வேண்டியது என்று கூறிக்கொண்டு இந்த சுருக்கம் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.